ஹாய் ஹலோ வணக்கம் வியூவர்ஸ். நான் வந்து வெஜிடபிள் கிராப்ஸ் பண்ணுறேன், கமர்ஷியல் கிராப்ஸ் நிறையா பண்ணுறேன், கிராப்ஸு குக்கர் பேஸ் குடும்பம் நிறையா பண்ணுறேன். பூ வந்து அப்படியே செட் ஆகவே மாட்டுது. பூக்கிற பூ எல்லாம் காயாக மாறுறது எனக்கு பிரச்சனை இருக்குது. அதிகப்படியான பூக்கிற பூ எல்லாம் பிஞ்சுகளாவோ பூக்களாவோ பாதி அபாஷன் ஆன மாதிரி வந்து முழுசாக காய் உருவாகாமல் அதிகமாக பூ பிஞ்சு கொட்ட பிரச்சனை இருக்குது. ரொம்ப காலமாக இந்த ஒரு பிரச்சனை இருக்குது. இதுக்கு நிறைய உரம் கொடுக்குறேன் நானும், அப்பயே தெளிஞ்ச பாடு இல்லை. என்ன மாதிரி சத்துக்களை வந்து கொடுக்கறது மூலமாக இந்த பிரச்சனையை சாரமாக வெளியே கொண்டு வரலாம், ஏதாவது ஒரு நல்ல உரமாக சொல்லுங்கள், நல்ல மருந்தாக சொல்லுங்கள் அப்படிங்கிறத பற்றி யூடியூப் விவசாயியோட பிரீமியம் விவசாயிகள் நீங்கள் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் ப்ராடக்ட் ரிவ்யூ அப்படிங்கிற கேட்டகரியில் கே ப்ளஸ் எஸ் அப்படிங்கிற ஜெர்மானிய கம்பெனியை சேர்ந்த எப்சோடாப் அப்படிங்கக்கூடிய மாலிகுலை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் சொன்ன பிரச்சனைக்கும் இந்த உரத்துக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா சம்மந்தம் இருக்குது. என்னென்ன நியூட்ரியன்ஸ் இதில் ப்ரெசென்ட்டாக இருக்குது, என்ன காஸ்ட் இருக்கிறதுலே மார்க்கெட்டில் டெட் சீப் காஸ்ட்டில் இந்த அளவுக்கு குவாலிட்டியாக ஒரு நியூட்ரியன்ட் வந்து ஜெர்மானிய நிறுவனத்தை சார்ந்த இந்த இவங்க கே ப்ளஸ் எஸ் ஃபர்டிலைசர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன உரம், டாப் டு பாட்டம் அந்த உரத்தை பற்றின ப்ராடக்ட் ரிவ்யூ தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூடியூப் விவசாய சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to சிவர், welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் ஈவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் எப்சோடாப் என்று அழைக்கப்படக்கூடிய புதிய வகையான மெக்னீசியத்தோட ஒரு ஆல்டர்னேட் ஃபார்ம் பார்க்க போகிறோம். பொதுவாக மெக்னீசியம் வந்து மெக்னீசியம் சல்பேட்டில் பார்த்துருப்போம், மெக்னீசியம் ஆக்சைடில் பார்த்துருப்போம். இதான் நமக்கு வந்து அதிகப்படியாக மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய புழக்கத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியத்தோட யூசேஜ் வடிவங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஃபார்முலேஷன் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா M G S O four seven H two O அப்படிங்கிறது, அதாவது மெக்னீசியம் சல்ஃபேட் ஹெப்டா ஹைட்ரேட்டுங்கக்கூடிய வடிவம். முழுக்க முழுக்க ஹெப்டா ஹைட்ரேட் அப்படிங்கக்கூடிய வடிவம்ங்கிறது புதுசான கான்செப்ட். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க வாட்டர் சாலிபிள் மெக்னீசியம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஹைலைட். ஸோ நார்மலாக இருக்கக்கூடிய மெக்னீசியத்தில் வந்து வாட்டர் மெக்னி வாட்டர் சாலிபிள் ரேட்டுக்கு நம்ம கொடுத்தாலும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் மாலிகுல் அப்படிங்கிறது ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ரெண்டு நம்பர் மூணு நம்பர் தான் இருக்குது. இதில் ஏழு நம்பர் ஆஃப் வாட்டர் மாலிகுலுக்கு குயிக்காக தண்ணியில் டிசால்வ் ஆகும், குயிக்காக வந்து டிரான்ஸ்லொகேஷன் இருக்கும். ஸோ தண்ணியில் செவன் ஹெச் டூ இருக்கிறதுனால உங்களுக்கு குயிக்காக டிசால்வ் ஆகிறது மட்டும் இல்லாமல் தண்ணியில் வந்து நிறைய நேரம் ஊற வச்சு கரைக்க வேண்டிய அவசியம் இருக்காது, உடனே தண்ணியில் கரையும். சேம் சைடில் டிரான்ஸ்லோகேட் ஆகுது, ஊடுருவி பாஞ்சு ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகிறது வந்து இந்த ஹெப்டா ஹைட்ரேட்டுங்க வடிவம் அப்படிங்கிறது இந்த ஸ்ப்ரெட்டர் வச்சு எப்படி எவ்வளோ குயிக்காக ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுமோ அந்த மாதிரி இது மூவ் ஆகும். அதுதான் இந்த மூலக்கூறோட வடிவமைப்போட பெரிய பியூட்டின்னு நம்ம சொல்லலாம். சேம் சைடில் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஃபைனஸ்ட் எம்ஜிஎஸ்ஓ ஃபோர்னு சொல்கிறாங்க. ரொம்ப வாட்டர் சாலிபிளாக இருக்கும், இம்மீடியட்டாக தண்ணிக்குள்ள போட்டோடனே ஸோ இதாகும். நெக்ஸ்ட் டேவே ரிசல்ட் பார்க்கலாம். ஸோ மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ டு த்ரீ டேஸ் கழிச்சு தான் உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். இன்னொன்று ட்ரேஸ் எலிமெண்ட் இருக்கிறதுனால தாவரங்களை வந்து பாதிப்புகள் கொஞ்சம் கூட போனாலும் கருகிறதுக்கு கூடாத வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் இந்த கண்டென்ட் அப்படிங்கிறது ஹெப்டாஹைட்ரேட்டுங்கிற வடிவத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரேஸ் எலிமெண்ட் கண்டென்ட்ங்கிறது ரொம்பவே கிடையாது, சுத்தமாகவே கிடையாது. சேம் சைடில் நல்லா குயிக்காக எடுத்துக்கிட்டு பளிச்சுன்னு வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து பக்கா ரிசல்ட் கொடுக்கும். மெக்னீசியோட ரோல் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ மெக்னீசியம் அப்படிங்கிறது ஒரு தாவரத்தோட முக்கியமான வளர்ச்சி மாற்றங்களான கருவுறுதல் பணிக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக ஹெல்ப் பண்ணும். ஸோ ஒரு தாவரம் வயசுக்கு வந்துருச்சு அப்படின்னா, ஏஜ் அட்டன் பண்ணிருச்சு அப்படின்னா தன் த தன்னிலிருந்து அடுத்த சந்ததிகளை உருவாக்குறதுக்கு உண்டான இந்த பூத்தல், காய்த்தல், கனி உருவாகுதல், கனி மெச்சூரிட்டி ஆகிறதான முக்கியமான நாலு ஸ்டேஜுக்கும் யாரடா ஹீரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்று பொட்டாசியம், ரெண்டாவது மெக்னீசியம்.
பூக்கிற பூ அத்தனையும் உள்ளே இருக்கக்கூடிய இந்த ஆந்தர்னு சொல்லுவோம் இல்லையா, மகரந்தத்தை ரொம்ப வலுவாக வச்சுக்கிட்டு ரெண்டு கரு உருவாகிறத நாலு கரு உருவாகிறது, நாலு கரு உருவாகிறத நாற்பது கரு உருவாகிறது, பூக்கிற பூக்களை காய்களை கனியாக மாற்றுற வரைக்கும் உண்டான கம்ப்ளீட் ஸ்டேஜஸ் உண்டான எல்லா மெட்டமார்ஃபஸையும் யார் பார்த்துக்கிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா மெக்னீசியம் தான் பார்த்துக்குது. ஸோ மெக்னீசியம் ஒரு தாவரத்தில் ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் மட்டும்தான் அந்த தாவரத்தில் வளர்ச்சி மாற்றங்கள் ரொம்ப தெளிவாக இருந்து அந்த கரு உருவாகிறது ரொம்ப குவாலிட்டியாக பார்க்க பக்க அவுட்புட்டோட ஒரு காய் உருவாகணும், பார்க்க ஷைனிங்காக நல்லா லென்த்தியாக குவாலிட்டி அவுட்புட்டாக வேணும் அப்படின்னா அதுக்கு மெக்னீசியம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ மெக்னீசியத்தை எந்தெந்த வடிவங்களை கொடுக்கறது மூலமாக ஒரு தாவரம் குயிக்காக எடுத்துக்கிட்டு அதோட தா வளர்ச்சி மாற்றங்களான பூத்தல் காய்த்தலை எந்த அளவுக்கு பணிகள் செலுத்துமோ அதுக்கு ஈக்குவலாக அது சரியான குவாலிட்டி ஆஃப் மெக்னீசியம் நம்ம கொடுக்குறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஆங்கிள் தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த magnesium heptahydrate சல் மெக்னீசியம் சல்பேட் ஹெப்டாஹைட்ரேட்டுங்கக்கூடிய ஃபார்முலேஷன் அப்படிங்கிறது அதுக்கு எடிபிள் ஃபார்மில் வந்திருக்கு. ஒரு லிட்டர் தண்ணிக்கு மேக்ஸிமம் அஞ்சு கிராம் அப்படிங்கிறது மேலே ஸ்ப்ரே கொடுக்குறாங்க. அஞ்சு டு பத்து கிராம் வரைக்கும் மேலே லிட்டருக்கு போகலாம். சாயில் ட்ரெஞ்சிங்காக இருந்தால் ஒரு ஏக்கராவுக்கு அஞ்சு கிலோ நீங்கள் ட்ரெஞ்சிங் கொடுக்கலாம். காஸ்ட் அப்படிங்கிறது வெரி லிமிட்டட் காஸ்ட்டில் தான் இருக்குது. சேம்ஸில் பார்த்தோம் அப்படின்னா இன்னொன்று எந்த ஸ்டேஜில் வேணுமோ நீங்கள் கொடுக்கலாம். அதாவது பூத்தல் டைமில் இருக்கும்போது கொடுக்கலாம், வளர்ச்சி ஸ்டேஜில் இருக்கும்போது கொடுக்கலாம், காய்கறிகளுக்கு ஸ்டேஜில் கொடுக்கலாம், கா பயிர் அறுத்துட்டு இருக்கும்போது கொடுக்கலாம். ஒரு மல்டிபிள் பிக்கிங் இருக்கக்கூடிய கிராப் டொமேட்டோ, சில்லி, பிரிஞ்சாலு, குக்குரபிளேசி, பப்பாயா இந்த மாதிரி கிராப்பெல்லாம் பூக்க காய்க்க அறுக்க, பூக்க காய்க்க அறுக்க, பூக்க காய்க்க அறுக்க இந்த மாதிரி பீரியடிக்கல் சைக்கிள் இருக்கக்கூடிய எல்லா கிராப்லுமே இந்த எப்சோட் அப்படிங்கிறது ரொம்ப எக்ஸலண்டாக ப்ளே பண்ணும். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பியூர்லி ஆர்கானிக் சர்டிஃபைடு ப்ராடக்ட். இந்த first organic certified magnesium heptahydrate அப்படிங்கிறது கே ப்ளஸ் தான். கே ப்ளஸ் எஸ் அப்படிங்கிற நிறுவனம் முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து மினரல்ஸ் வந்து எடுத்து பண்ணி அவங்க ஜெர்மனி பேஸ் கம்பெனி, அவங்கள பற்றி நல்லா நிறைய விஷயங்கள் தெரியும், நிறைய ப்ராடக்ட் அதை பற்றி ரிவ்யூ பார்த்துருக்கோம். ஆர்கானிக் சர்டிஃபைட் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சல்பேட் அப்படிங்கிறது இந்த கேட்டகரி. சேம்ஸில் பார்த்தோம் அப்படின்னா பொட்ட கே ப்ளஸ் எஸோட மைன்ஸில் வந்து மினரல் சல்ஃபர் ஹெச்எஸ்ஓ ஃபோர் வடிவத்தில் கம்ப்ளீட்டாக இருக்காது. மினரல் சல்ஃபராக தான் இருக்குமே தவிர கான்சன்ட்ரேட்டட் ஹெச்எஸ்ஓ ஃபோரோ இல்லை வந்து கந்தகமிலம் அப்படிங்கிற வடிவத்தில் கம்ப்ளீட்டாக இருக்காது. இது நான் முன்னாடியே சொல்லிட்டேன், ட்ரேஸ் எலிமெண்ட்டோ கொஞ்சம் கூட கொடுத்தா பயிர் கருகிறதோ அப்படிங்கிறது கே ப்ளஸோட எந்த ப்ராடக்ட்லுமே இருக்காது. இன்னொன்று பார்த்தோம்னா இதோட கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறத பற்றி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். லிட்டருக்கு அஞ்சு மில்லி டு பத்து கிராம் வரைக்கும் மேலே ஸ்ப்ரே, அஞ்சு கிராம் டு பத்து கிராம் வரைக்கும் மேலே ஸ்ப்ரே கொடுக்கலாம். மீடியம் கிராப்பாக இருந்தால் அஞ்சு கிராம் லிட்டருக்கு, பெரிய கிராப்பை வந்து டொமேட்டோ மாதிரி சில்லி மாதிரி ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் படுத்துனா ஒரு ஏழு கிராம் வரைக்கும் லிட்டருக்கு போய்க்கிறதுங்கிறது ஆப்டிமமானது. ஸோ ட்ரிப்பில் கொடுக்க மாதிரி தான் ஏக்கராக்கு அஞ்சு கிலோ வரைக்கும் நீங்கள் ட்ரிப்பில் கொடுக்கலாம். அதிகபட்சம் இதோட காஸ்ட் அப்படிங்கிறது நூற்றி எண்பது ரூபா டு இரநூறுவா அப்படிங்கிறது ஒரு ஏக்கராக்கான ஒரு கிலோக்கான காஸ்ட் அப்படிங்கிறது. நான் சொல்கிறது மேக்ஸ் அண்ட் மேக்ஸ் காஸ்ட் சொல்கிறேன். இந்த எப்சோடாப் அப்படிங்கிறது ரீசெண்டாக வந்துருக்கக்கூடிய மாலிகுல் மார்க்கெட்டில் கே ப்ளஸ் நிறுவனத்தில் தான் வந்து அதிகமாக பண்ணுறாங்க. மெக்னீசியம் ஆக்சைடு எந்த அளவுக்கு ஒரு தாவரத்தை குயிக்காக எடுத்துக்கிட்டு உடனே ரிசல்ட் கொடுக்குமோ அதே சேம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே வந்து இந்த எப்சோடாப் அப்படிங்கிறது சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இது மூலமாக நான் சொல்லிக்க ஆசைப்படுறது. இந்த ப்ராடக்ட் அப்படிங்கிறது டாப் டு பாட்டம் எல்லா வகையான கடைகளையும் கிடைக்கும். நீங்கள் லோக்கலில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பச்சை தாராளமாக நீங்கள் கூப்பிட்டு வாங்கிக்கலாம். இந்த ப்ராடக்ட் மாதிரி நிறைய ப்ராடக்ட்டை பற்றி ப்ராடக்ட் தேவைப்படுது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். விவசாய சம்மந்தப்பட்ட எந்த தகவல் தேவைப்பட்டாலும் சரி மறக்காமல் வந்து யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கானதான் நிறைய விஷயங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பயிருக்கு தேவையான நடும்போது அறுவடைக்கு தேவையான அவசியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டபிள்யூ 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 டாட் பச்சைத்துண்டு டாட் இன் வெப்சைட்லையும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சைத்துண்டு அப்படின்னு மொபைல் அப்ளிகேஷன் நீங்கள் டெவலப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு தேவையான எல்லா விஷயமுமே விவசாயத்தில் எல்லாமே அந்த வெப்சைட்லேயோ அந்த கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருக்கிற மொபைல் அப்ளிகேஷனும் நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.